ஆணவ கொலைகளை தடுக்க பரிந்துரை வழங்க நீதிபதி பாஷா தலைமையில் ஆணையம் அமைத்து அரசாணை. ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான பரிந்துரைகளை வழங்க முன்னாள் நீதிபதி கே.என். பாஷா தலைமையில் ஆணையத்தை அமைத்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்துல ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான பரிந்துரைகளை வழங்க உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கே.என். பாஷா தலைமையில சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட ஆணையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் அக்டோபர் 17ஆம் தேதி அறிவித்தார். அதை செயல்படுத்தும் விதமாக தற்போது ஆணையம் அமைக்கப்பட்டு தமிழக அரசால் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆணவ கொலைகளை தடுக்க பரிந்துரை வழங்க நீதிபதி பாஷா தலைமையில ஆணையம். சரியா? யாருடைய தலைமைன்னு கேட்கலாம், கே.என். பாஷா தலைமையில. சரியா? இந்த ஆணையத்தினுடைய தலைவராக முன்னாள் நீதிபதி கே.என். பாஷா இருப்பாரு. ஆணைய உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற அலுவலர் we. Palanikumar IAS, S. Ramanathan IAS நியமிக்கப்பட்டுள்ளனர். அரசியல் கட்சிகள், சட்ட வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவருடைய கருத்துக்களை கேட்டறிந்து அதன் சமூக காரணிகளையும் ஆராய்ந்து புதிய சட்டங்களை இயற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த குழுவினர் பரிந்துரைக்க வேண்டும். ஓகே, இதுக்கான டைம் பீரியட் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த ஆணையம் தனது ஆய்வுகளை நிறைவு செய்து 3 மாதங்களுக்குள் அரசுக்கு விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு இந்த அரசாணையில குறிப்பிட்டிருக்கு. நோட் பண்ணிக்கோங்க. ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான பரிந்துரை வழங்க முன்னாள் நீதிபதி கே.என். பாஷா தலைமையில ஆணையம்.